இளையராஜா சொல்கிறது வந்து அவர் வேணால் நல்ல இசையமைப்பாளி தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அவர் காப்புரிமை கேட்குறது ஒரு தவறானது. இப்போ நமக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இப்போ வடிவேலுடைய காமெடி எல்லாமே நம்ம கேட்குறோம், அதுக்கு அவர் எல்லா இடத்துக்குமே வந்து காப்புரிமை கேட்டுருந்தா எல்லாருக்குமே இன்றைக்கி அது வந்து சாத்தியமாக இல்லை இல்லைல்ல. இளையராஜாவுக்கு ஈக்குவல் இல்லை இசையமைப்பில். அப்போ தங்க ஊசி தான் எடுத்து நம்ம எடுத்து கண்ணில் குத்திக்க முடியுமா?
ஹலோ.
ஹலோ,
சார் சொல்லுங்க சார்.
வணக்கம் பிரதர். நான் சுதர்சனம் பரையனார் பேசுகிறேன். தேனி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
இல்லை, ஒரு ஒரு வீடியோ ஒன்று பதிவு போட்டிருந்தீங்க மின்னம்பலத்தில்.
சொல்லுங்க சார்.
காப்புரிமைன்னா என்னன்னு தெரியுங்கம்மா உங்களுக்கு? பாடலுடைய காப்புரிமை.
ம்.
ஹலோ,
சொல்லுங்க சார். இல்ல.
இல்லை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? காப்புரிமைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு
இல்ல என்னன்னே தெரியாத ஒரு தற்குறிப்பாலெல்லாம் கூப்பிட்டு எடுத்து ஒரு தனி மனிதன் ஒரு இளையராஜா பாட்டை பேசுறது, அதாவது பாடுறதுக்கும், இல்லை வீட்டில் ஒரு டிவிடியில ஏதாவது போட்டு கேட்கறதுக்கும், சிடி பிளேயர்ல கேட்கறதுக்கோ, இல்லை ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து இளையராஜா பாட்டை போடுறதுக்கோ, இல்லை திருமண விழாவோ, இல்லை ஏதாவது திருவிழாவோ, ஏதாவது ஒரு ப- நிகழ்வுல வந்து அவரோட பாட்டை போடுறது கேட்கறது, இதெல்லாம் காப்புரிமை கிடையாது.
ஆ. ஆ.
புரியுதுங்களா?
சார் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
அஞ்சாவது கூட படிக்க மாட்டேன், பத்தாவது கூட படிச்சிருக்க மாட்டேன், கஞ்சா குடிக்க பயமா இருக்கான். அவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு காப்புரிமை கேட்கறது தவறான விஷயம். அதுக்காக பாட்டை பாடக்கூடாதா, கேட்கக்கூடாதா அப்படின்ட்டு எடுத்து போடுறீங்க.
சார் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் பேசுறேன். கொ கொஞ்சம் இருங்க சார்.
ஆ?
Five minutes.
இல்ல அது என்னன்னு முதல்ல தெரிஞ்சு தெரிஞ்சுட்டு போடு. ஹலோ,
Sir hello.
ஆ சொல்லுங்க சார்.
Sir மன்னிச்சுக்கோங்க.
காப்புரிமைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
கெஸ்ட் ஒருத்தர் வந்திருந்தாரு. அதனால தான்
சரிங்க சார். இல்ல நீங்க ஒரு ஊடகமா இருக்கிறவங்க சரியான கருத்தை மட்டும்தான் சொல்லணும்.
ம்.
தவறான கருத்தை அப்பாவி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. புரியுதுங்களா?
சரிங்க சார். நான் சொல்றேன் சார்.
புரியுதுங்களா? காப்புரிமைக்கு உங்களுக்கு முதல்ல அது அர்த்தம் தெரியுமா? உங்க பேர் என்ன? மின்னம்பலத்துல நீங்க யாரு, என்ன வரீங்க?
சரிங்க சார்.
உங்களுடைய சேனல் தானா?
நான் இல்ல சார். நான் வந்து ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்குறவர் தான் சார்.
அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கீங்க. உங்க பேரு?
ஆ. என் பேர் கண்ணன் சார்.
கண்ணன். மின்னம்பலம்ன்ற அந்த யூடியூப் சேனலா?
இல்ல, இல்ல, இல்ல சார்.
ம்.
நானு இங்க பத்திரிக்கையோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கேன் சார். அது அ அது
அட்மினிஸ்ட்ரேட்டர்ல. சரிங்க. அதாவது காப்புரிமை இல்ல இல்ல சொல்லிடுறேன். காப்புரிமைன்னா என்ன அப்படின்னா, உலக வழக்கு எல்லா நாடுகள்லயும் இருக்கு. இசைக்கு வந்து காப்புரிமைன்றது.
ஆ.
புரியுதுங்களா?
அது சரிங்க சார்.
நான் வந்து எனக்கும் இளையராஜாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா நானும் ஒரு அவருடைய ரசிகன்ற முறையில நான் பேசுறேன்.
ம்.
புரியுதுங்களா?
சரிங்க சார். ஆ.
புரியுதுங்களா? நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஐயோ!
காப்புரிமை என்பது நீங்க அந்த பாட்டை நீங்க வந்து ஒரு இளையராஜா பாட்டை நீங்க வந்து ஒரு செல்லுல போட்டு கேட்கறதுக்கோ வைக்கிறதுக்கோ, நீங்க அந்த பாட்டை படிக்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் காப்புரிமையில வராது.
தெரியுது சார். ம். ம்.
வருமான நோக்குல நோக்கத்துல, புரியுதுங்களா?
தெரியுது சார்.
வருமான நோக்கத்துல மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியா ஏ- தமிழ்நாடு லெவல்ல ஒரு பெரிய நிகழ்ச்சியா நடத்துறீங்க, இந்திய லெவல்ல நடத்துறீங்க, வெளிநாட்டுல போய் நடத்துறீங்க அப்படின்னா அதுக்கு அவருக்கு காப்புரிமை கொடுத்தே ஆகணும்.
ம். ம், ம்.
புரியுதுங்களா? நான் சொல்றது புரியுதா? இது வந்து இந்தியாவில மட்டும் இல்ல, இந்த காப்புரிமைன்றது வெளிநாட்டுலயும் இருக்கு, எல்லா நாட்டிலயுமே இருக்கு.
சரி. ம். அது
இசைக்கு காப்புரிமை இருக்கு. முட்டாள் மாதிரி கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்கன்றேன். நாங்க பாடுறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் காப்புரிமை கேட்டா இதெல்லாம் எப்படி தங்க ஊசின்றதுக்காக எடுத்து கண்ணில் குத்திக்கிறோமா அப்படின்னு எவனா ஒரு முட்டா பையன் தற்கொலை பையல கூப்பிட்டு வந்து எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பீங்களா?
அ.
மக்கள்கிட்ட அப்படித்தான் போய் தவறான கருத்துக்களை பரப்புவீங்களா?
சார் அந்த வீடியோ பண்ண ஒரு ஒரு நிமிஷம்.
உங்க உங்க மேல உங்க மேல வந்து வழக்கு தொடுக்கலாமா? ஆ?
சார் நானு ஒரு நிமிஷம் நீங்க பேசுறீங்க.
சொல்லுங்க. முதல்ல ஒரு விஷயத்த, தவறான விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க.
ம்.
நீங்க நியூட்ரலா நேர்மையா கொண்டு போய் எந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து பழகுங்க. நான் பறையர் சமூகம் தான், சரிங்களா?
சார் அதெல்லாம் ஏன் சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆனா நீங்க செய்யக்கூடிய விஷயம் தவறான கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா பின்விளைவு ரொம்ப வேற மாதிரி நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும், பாத்துங்க.
நான் சொல்றேன் சார்.
ம்.
அது பண்ணவங்கட்ட அவசியம்.
ஏங்க அதுக்காக அவன் ஒரு முட்டா பையன் பேசுறான், அதை எடுத்து கொண்டு வந்து போட்டு விட்டு நீங்க மின்னம்பலம்னு போட்டு விட்டு நீங்க Facebookல போட்டு விட்டுக்கிட்டு இருப்பீங்க. நாங்க பாத்துட்டு உட்காந்துருக்கணுமா? யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக வந்து நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, நான் கேட்டுட்டு உட்காந்துருக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும்
ஆ? சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க. நீங்க பண்றது தவறா இல்லையா?
இல்ல.
அவரு எந்த இடத்துல தனி மனிதன் ஒரு பாட்டு கேட்கறான், ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஃபங்க்ஷன்ல பாட்டு போடுறாங்க வைக்கிறாங்க, ஒரு சின்ன அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சிருக்க பாடுறாங்க, இளையராஜா பாட்டை போடுறாங்க, அதுக்கெல்லாம அவர் காப்புரிமை கேட்டாரு?
சார் நானு
சொல்லுங்க.
சார் எனக்கு
அது கேட்டாரா அவரு? இவ இவரு காப்புரிமை கோர்றது என்ன, எதுக்கு கோர்றாங்க அப்படின்னா, பெரிய லெவல்ல வியாபார நோக்கத்துல இவருடைய பாடல்களை பயன்படுத்தினா அதுக்கு காப்புரிமை வேணும்னு சொல்றாரு. அதுதான் அதனுடைய இருக்க முக்கியமானது. அது புரிஞ்சுக்கிறாம ஒரு நீங்க இருக்கீங்க, நீங்க இளையராஜா ஃபேனா இருப்பீங்க, இல்ல இல்லாம இருக்கலாம், ஒரு பாட்டு பிடிச்சிருக்கு அந்த பாட்டை கேக்குறீங்க, இல்ல நீங்க ரிங்டோனா வைக்கிறீங்க, அதுக்கு இல்லாம காப்புரிமைன்னு சொன்னாங்க.
சார் எனக்கு தெரியல நானு.
மொத ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா அந்த ரூல்ஸ் என்ன, அது சட்டம் என்னன்னு முத முழுசா படிச்சுட்டு தெரிஞ்சுட்டு அதை பத்தின ஒரு கருத்து வெளியிடுங்க. முட்டாள் மாதிரி பதிவு விட்டீங்கன்னா அது வேற மாதிரி சந்திப்பீங்க, சட்ட ரீதியா சந்திப்பீங்க, பாத்துங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சரிங்க.
இது வந்து அவதூறு பரப்புறது, அவதூறு பரப்புறீங்க நீங்க, அவருடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்துறீங்க, இசைஞானியோட பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்துறீங்க. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது?
சார் நீங்க நான் ஒரு நிமிஷம் நீங்க இவ்ளோ பேசுறீங்க. நான் அவரு யார் பண்ணாரோ அவர்ட்ட அவர பார்க்குறேன். ஃபோன் போட்டு குடுக்குறேன். நீங்க பேசுங்க சார்.
இல்ல அவர் நம்பர் கொடுங்க, பேசினவரை விடுங்க,
அதுதான் ம். என்னன்னு நீங்க உங்க ஆளுங்கட்ட நீங்க தாராளமா பேசலாம் சார்.
எடுத்து பதிவு பண்ணது நீங்க தானே பதிவு பண்ணீங்க, நீங்க தானங்க பதிவு பண்ணீங்க.
ஏன் ம்.
இப்ப நான் பேசுனது ரெக்கார்டிங் நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க போடுறீங்களா?
சார் இதெல்லாம் எ
உங்க இதுல நீங்க போடுறீங்களா இல்ல நான் போடவா? எனக்கு பத்து பதினஞ்சு சேனல் இருக்கு, என் சமூகம் சார்ந்த சேனல் இருக்கு, நான் போட்டு விடவா? உங்க மின்னம்பலம்னு போட்டு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேன், நான் போட்டு விடவா?
சார் எதை பத்தியுமே தெரியாத என்கிட்ட பேசுறதுல நீங்க வேஸ்ட் சார். அத பண்ணவங்க
தெரியாம அப்புறம் எப்படிங்க அட்மினிஸ்ட்ரேட் தெரியாம எதுங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கீங்க?
சார் இது வந்து ஆபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்கறது தானே தவிர்த்து, வேற எதுவும் இல்ல சார்.
சரிங்க.
நீங்க வந்து
அப்ப அந்த அந்த பதிவு பண்ணது யாரு? அதுல உங்க அதுல சேனல்ல ஏத்துனது யாரு?
அது வேற.
Facebookல ஏத்துனது யாரு?
அதுதான் அவங்க யாருன்னு பார்த்து பேச சொல்றேன்னு சொல்றேன்.
ஆ.
நீங்க அதுக்குள்ளயும் இவ்ளோ பேசுறீங்களே சார்.
இல்லங்க, ஒரு மக்கள் மத்தியில கொண்டு போய் ஒரு பொய்யான கருத்துக்களை கொண்டு போய் பரப்பக்கூடாது.
நானு
பரப்புறது மிகப்பெரிய அவதூறு அது.
சார்
புரியுதுங்களா? நீங்க அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க இவ்ளோலாம் சொல்லவே வேணாம்.
அவருடைய இசைஞானியோட நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
இல்ல சார். நீங்க இப்ப வந்து நான் இவ்ளோ தூரம் சொல்றேன். ஆனா நீங்க அத புரிஞ்சுக்காம என்ட்டயே பேசுறீங்க. நான் அவர் யாருன்னு பார்த்துட்டு சொல்றேன். அதுக்கப்புறம் பேசுங்க.
நடவடிக்கை எடுங்க. நான் சொல்றது சரியா தவறா? நான் பேசுறது சரியா தவறா? உங்க சைடு தப்பு இருக்கு, தப்புன்னு ஒத்துக்குங்க.
அது
தப்புங்க, இனிமேல் பண்ண மாட்டாங்க.
இல்ல சார். சார் நான் அப்படின்னா
தேவையில்லாத நாங்க விஷயத்த வந்து தவறான கருத்துக்களை நாங்க கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க, பொய்யான விஷயத்த கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்கன்னு நீங்க தவறுன்னு சொல்லுங்க.
இல்ல சார் எனக்கு
உங்க அட்மினிஸ்ட்ரேட்ல இருக்கீங்க, நீங்க பண்ணது தவறு அப்படின்னு சொ- ஏத்துக்குங்க.
அதுதான் சார் அது யாரு கன்சர்ன் ப பார்ட்டியோ அவங்கட்ட நீங்க பேசுங்க. அதுக்கப்புறம் தவறு இல்லங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க.
ஐயா, ஆயிரம் பேர் பேசுவேன், அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து போடுற உங்களைத்தான் கேட்க முடியும். மீடியாவா நீங்க போடுறீங்கன்னா உங்களைத்தான் கேட்க முடியும். பேசுறவனை போய் கேட்கணும்னு அவசியம் இல்ல. சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
இல்ல சார். நீங்க
கருத்துக்களை நான் ஒரு கருத்து சொல்றேன்னா அந்த கருத்தை வந்து தெரியாத ஒரு முகம் தெரியாத ஒரு நபரா இருக்கேன் அப்படின்னா இதை எடுத்து கொண்டு வந்து சேர்க்கிற உங்களைத்தான் கேள்வி கேட்க முடியும். புரியுதுங்களா? அது யாருன்னு தேடி போய் பேசினவரெல்லாம் கேட்க முடியாது.
சார் நான் உங்க நம் சார் நான் உங்க நம்பருக்கு பேச சொல்றேன். நீங்க உங்க ஆதங்கத்த சொல்லுங்க.
ம்.
அப்புறம் பார்த்துக்கலாம். ப்ளீஸ். Thank you.
என்ன பாத்துக்கலாம்.
அவர் பேசுவாரு. என்னவோ அ என்னன்னு பார்த்துக்கலான்னு சொன்னேன் சார்.
ஆ, பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
அது அதுதான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன் சார். Okay, thank you.